நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே சட்டவிரோதமான முறையில் ஒன்று கூடினார்கள் அல்லது பிறந்த நாளை கொண்டாடினர் என்னும் குற்றச்சாட்டில் போதைப்பொருள் விற்கக்கூடியவர்கள் அல்லது போதைப்பொருள் சந்தேகத்தோடு உடையவர்கள் என்கின்ற அடிப்படையில் விசேட அதிரடிப்படையினரும் போலீசாருமாக இணைந்து ஒரு பெரும் தேடுதல் வேட்டையை நடத்தியதாகவும், அந்த இடத்திலே ஒரு சிலர் கடுமையான கைது நடவடிக்கைகளை நோக்கி நகர்ந்ததாகவும், தேடுதல் நடவடிக்கையின் போது வீட்டில் அந்த குறித்த, அதாவது அந்த டிலு என்கின்ற பெயரை உடையவர் இல்லை என்ற ஒரு கருத்தை போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேகத்துக்கிடமான முறையில் வீட்டில் தங்கியிருந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றார்கள். வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 2 மோட்டார் சைக்கிளையும் எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இது நேற்று போலீசார் தரப்பில் கூறியது. இளங்குமரன் கடந்த வாரம் முறைப்பாடொன்று வெளியிட்டிருந்த தகவலும் வெளியாகியிருந்தது. இளங்குமரனுடைய முறைப்பாட்டின் அடிப்படையில் டிலு நேற்றைய நாளில் தேடப்பட்டாரா அல்லது அந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் எந்த அடிப்படையில் போலீசார் அங்கு சென்றார்கள், அங்கு பாடசாலை மாணவர்கள் வரவழைக்கப்பட்டார்கள், அதாவது யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய ஒரு முறையற்ற விதத்திலே இந்த கொண்டாட்டம் ஒழுங்கு பண்ணப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தகவலை அறிந்த போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் ஒரு பெரும் சுற்றி வளைப்பை மேற்கொண்டிருந்தார்கள். யாழ்ப்பாணத்திலே ஒரு பிழையான நடவடிக்கை இடம்பெறுகிறது என்று அவர்களுக்கு தகவல் கிடைத்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த சம்பவம் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் கடுமையான அதிருப்திகளை வெளியிட்ட நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணை முன்னெடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பகிரங்கமான ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்ததாகத்தான் இப்போது கூறப்படுகிறது. சட்டவிரோதமான முறையில் இவ்வாறான ஒன்று கூடல்கள், சட்டவிரோதமான செயற்பாடுகள் அந்த இடத்தில் இடம்பெறுவதாக தங்களுக்கு கிடைக்கப்பெற்றதாக கூறப்படுகிறது. இவ்வாறான விடயங்களை ஊக்குவிக்க முடியாது, கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அனுமதியை கோரியிருந்தனர். இந்த அனுமதி நேற்றைய தினம் தான் கோரியிருந்தனர். போலீசாரின் கோரிக்கைக்கு அமைவாக நீதிமன்ற அனுமதி வழங்கப்பட்டதை அடுத்து இன்றைய தினம் புதன்கிழமை அதிகாலை டிலுவின் வீட்டினை போலீசார் சோதனை நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தியதாக கூறப்படுகிறது. குறித்த பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் வீட்டை முற்றுகையிட்டனர். போலீசாருடன் விசேட அதிரடிப்படையினரும் உடன் இருந்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறான கலாச்சாரத்தை அனுமதிக்க முடியாது. வீட்டில் போலீசார் தேடுதல் நடத்திய வேளை அங்கு அவர்கள் தேடிச் சென்ற யாரும் இருக்கவில்லை. அந்த வீட்டிலே தேடிச் சென்றவர்களுக்கு அப்பால் ஒரு சிலர் இருந்ததாகவும் போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இப்போது கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்திலே குற்றங்களோடு தொடர்பானவர்கள் அல்லது வரம்புக்கு மீறிய சொத்துக்களை சேகரித்தவர்கள் தொடர்பில் அந்த விடயங்களை கையாளுவதற்கான ஒரு அலுவலகமும் திறக்கப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடந்த காலங்களிலே அவர்கள் மிகவும் ஒரு சாதாரண நிலையில் இருந்தவர்கள் திடீரென பணக்காரர்கள் போன்றும் கட்ட பஞ்சாயத்து பேசுபவர்கள் போன்றும் செயற்படுகின்ற ஒரு சூழ்நிலை எழுந்திருப்பதாகவும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அறிந்திருக்கின்றார்கள்.